ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Big update அப்படிங்கிறதும் இன்னும் ஒரு Time Change இருக்குது. ஆனால் அந்த Time Change ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும், ஓகேவா? எஸ், இந்த இடத்துல பிக் பாஸ் சீசன் நைன் வந்து வர அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வருது அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக நியூஸ் சேனல்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். எஸ், போன முறையும் அக்டோபர் ஆறில் தான் லான்ச் பண்ணாங்க இல்லையா? ஸோ அக்டோபரில் வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே சிமிலர் டைமில் விஜய் சேதுபதி அவர்கள் தான் வந்து இந்த முறையும் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு Time Change இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செவன் தேர்ட்டிக்கு ஒரு சீரியல் வரும். எனக்கு தெரிஞ்சு சின்ன மருமகள் கொடுப்பாங்க. சிந்து பைரவி அப்படியே டென் தேர்ட்டிக்கு மூவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் வரதுனால வேறு வழி இல்லை. ஸோ அந்த இடத்துல மூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் நல்ல டிஆர்பி தான். ஆனால் அங்கே டைம் ஸ்லாட் வேறு எங்கேயுமே இல்லையே, அதனால் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கெஸ்ஸு. டென் தேர்ட்டியுமே நல்ல ஸ்லாட் தான். பிக் பாஸ் முடிஞ்ச கையோட பார்ப்பாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம்தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் எது என்ன வேணாலும் Time Change மாறலாம் இல்லையா? ரொம்ப இவங்க டிஆர்பி குறைவாக இருக்காங்க, ஏன் இவங்களை தூக்கிட்டு அங்கே போட்டுடலாம் அப்படின்னு கூட ஏதாச்சும் ஒரு சீரியல் ஆஃப்டர்நூனில் கூட கொண்டு போயிட்டு சிந்து பைரவியை கொண்டு வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேஸ், ஒரு சூப்பரான update Bigg Boss season nine October முதல் வாரத்தில். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே தான். அப்புறம் பாருங்கள், எல்லாருமே இவங்களாம் வரப்போகிறாங்க அவங்களாம் வரப்போகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து பெரும்பாலும் ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வருவாங்க, ரைட்டா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.